You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வாழையில சருகு நோய் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம என்னெல்லாம் பண்ணாம இருந்தோம்னா அந்த சருகு நோய் மேலும் பரவாம இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோல வந்து பாத்தீங்கன்னா வாழையில சருகு நோய் வந்தா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோல வாழையில சருகு நோய் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிட்டா நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாது, மருந்தடிக்கிறத தவிர்த்து மற்ற என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம விவசாயிகள் வந்து பண்ற தவறுனால அந்த சருகு நோய் மேன்மேலும் பரவுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வாழையில சருகு நோய் எப்படி வருது அப்படிங்கிறத பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணுங்க. இது எப்ப வரும் அப்படின்னா ஒன்னா பருவநிலை மாற்றம் வருது பாத்தீங்களா, அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல்ல, அப்போ வந்து வரும். அதாவது திடீர்னு மழை சீசன் வந்து ஆரம்பிக்கும். திடீர்னு அந்த மழை சீசன்லயே பாத்தீங்கன்னா வெயில் அடிக்க ஆரம்பிக்கும். அந்த வெயில் அடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா பனி பெய்யும். ஸோ இந்த மூணு கிளைமேட்டும் மாத்தி மாத்தி சைமல்டேனியஸா வந்துட்டே இருக்குது, அடிக்கடி தொடர்ந்து சேஞ்ச் ஆகிட்டே வந்துட்டே இருக்கு. ஒரு கிளைமேட் வந்துட்டு ஸ்டேபிளா இல்லாம மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி வருது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த நோய் பரவதற்கான, அதாவது சருகு நோய் பரவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா சருகு நோயோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா இந்த கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்குள்ள இருக்கு பாத்தீங்களா, அந்த வாழைகள் வந்து இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா சருகு நோயிலிருந்து தப்பிச்சுக்கும், அதுகளுக்கு சருகு நோய் வந்து வராது. ஆனா இந்த ஐந்து மாதத்துக்கு மேல ஆறு மாசம் ஏழு மாசம் வாழை ஈனற ஸ்டேஜ்ல இருக்கு பாத்தீங்களா, இல்ல காய் பிடிச்சிருக்கும், அந்த வாழை தார் போட்டிருக்கும், அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய அந்த மரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஈஸியா இந்த சருகு நோய் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அப்ப சருகு நோய் அப்படிங்கிறத நம்ம தெளிவா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பருவநிலை மாற்றத்தின் போது இந்த சருகு நோய் வந்து பரவ ஆரம்பிக்குது. ரெண்டாவது ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடிமட்டையிலிருந்து பழுக்க ஆரம்பிக்கும். அது நோயா இல்ல சத்து குறைபாடா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். நோயா இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா அடிமட்டையிலிருந்து பழுத்துட்டு வர ஆரம்பிக்கும். சத்து பற்றாக்குறை அப்படின்னா மேல இருக்கக்கூடிய இலைகள்ல வந்து எப்படி சொல்றது, அந்த பழுப்பு நிறமா மாறும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதுவே சருகு நோயா இருந்ததுன்னா அடிமட்டையிலிருந்து அந்த பழுப்பு நிறமா வந்து அப்படியே காஞ்சிட்டு வந்து அப்படியே அந்த வாழை இலையே வந்து பாத்தீங்கன்னா சருகு மாதிரி எரிஞ்சு போன மாதிரி வந்து ஆயிரும். இதுதான் சருகு நோய்க்கான அறிகுறி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாச்சும் ஆகுங்க, நீங்க நோயா இல்ல சத்து குறைபாடா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அதனால டெய்லி வந்து கண்காணிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி மழை சீசன்ல கிளைமேட் சேஞ்ச் ஆகக்கூடிய சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வந்து இடைவிடாம கண்காணிச்சுட்டே வரணும். அப்படி கண்காணிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த சருகு நோயை சீக்கிரம் அடையாளம் கண்டுட்டு உங்களால கட்டுப்படுத்த முடியும். இப்ப நோயா இல்ல சத்து குறைபாடா அப்படிங்கிறத பத்தி தெளிவா வந்து பார்த்துட்டோம். அதை வந்து ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிருவோம். மேலலைகளை பழுக்க ஆரம்பிச்சுன்னா சத்து குறைபாடு, அடிமட்டையிலிருந்து பழுக்க ஆரம்பிச்சதுன்னா அது நோய். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தெளிவா சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப என்ன பண்ணக்கூடாது, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நம்ம பக்கத்தோட்டத்துக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, மாப்பிள்ள அந்த பழுத்து போன அந்த காஞ்சி போன இலைகளை வந்து அறுத்து போட்டுரு, அப்பதான் சருகு நோய் பரகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டுறாதீங்க. சருகு நோயா இருந்து நீங்க அந்த மட்டைகளை அறுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது மடமடன்னு அடுத்தடுத்த இலைகளுக்கு அடுத்தடுத்த மரங்களுக்கு பரவ ஆரம்பிச்சிரும். அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்கனாலும் சரி, ஒரு ரெண்டு டு மூணு டோஸ் வரைக்கும் மருந்து கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அப்ப மட்டைகளை வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்க சருகு நோயா இருந்துச்சுன்னா அறுத்து விட்டுறாதீங்க. இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, அந்த சருகு நோய் தாக்கம் ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தண்ணி தேங்க விடாதீங்க. தண்ணி தேங்க விட்டீங்கன்னாவே உங்களுக்கு வேர் சம்பந்தமா அந்த நோய் பரவ ஆரம்பிச்சு சருகு நோய் வந்து குணமாகாம போயிரும். தண்ணி தேங்கிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் ஏர் வந்து உள்ள போகாது. அப்படி ஃப்ரெஷ் ஏர் வந்து உள்ள போகாம இருக்கிறப்ப உங்களுக்கு என்னன்னா அந்த ஏர் ரொட்டேஷன் ஆகாது. காற்று வந்து ஒரு சுற்றுப்பாதை இருக்கும், வெளியே இருக்க காற்று உள்ள போகணும், உள்ள இருக்க காற்று வெளியே போகணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு ஆக்சிஜன் அப்படிங்கிறது வேருக்கு கிடைக்கும். ஸோ அப்போ வந்துட்டு தண்ணி நீங்க டெய்லி விட்டுட்டே இருப்பீங்க. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ வாழைக்காடு காயவே விடாத, காஞ்சிச்சுன்னா மரம் காஞ்சு போயிடும் அப்படின்னு. அதெல்லாம் எப்படியுமே இல்லைங்க. பத்து நாளைக்கு ஒன்ஸ் நீங்க தண்ணி பாய்ச்சினீங்கன்னா போதும். வாய்க்கால் பாசனமா இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்க தண்ணி பாய்ச்சினீங்கன்னா போதும். வெடிப்பு வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலையே படாதீங்க. வெடிப்பு வரட்டும், வெடிப்பு வந்தால்தான் உங்களுக்கு காற்றோட்டம் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால பத்து நாளைக்கு ஒன்ஸ் வந்து நீங்க நீர் பாய்ச்சுங்க. இதுவே சொட்டு நீர் பாசனமா இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டும் தண்ணி பாய்ச்சுங்க. நல்லா காய விட்டு மறுபடியும் தண்ணி பாய்ச்சுங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமான ஸ்டெப்பு. அப்பயும் உங்களுக்கு வந்து களிமண் காடா இருக்கு, எனக்கு வந்து தண்ணி தேங்கிட்டே இருக்கு அப்படிங்கிறப்ப ஏக்கராவுக்கு நாலு மூட்டை இல்லைன்னா ஆறு மூட்டை ஜிப்சம் போடுங்க, இல்லைன்னா நாலு மூட்டை சூப்பர் பாஸ்பேட் போட்டு அந்த ஈரப்பதத்தை குறைக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா மட்டைகளை வந்து அறுக்கக்கூடாது. ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த நோய் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா தண்ணி தேங்க விடக்கூடாது. மூணாவது, அப்பையும் தண்ணி தேங்கிட்டு இருக்கு அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட் இல்லைன்னா ஜிப்சம் போட்டு அந்த ஈரப்பதத்தை குறைச்சிடணும். இந்த ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு அந்த சருகு நோய் அடுத்தடுத்த மரங்களுக்கோ இல்லை அடுத்தடுத்த இலைகளுக்கோ பரவாமல் தடுக்கலாம். நீங்க முதல்லயே இந்த சருகு நோயை நோயா இல்லை சத்து குறைபாடான்னு தெளிவா கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சருகு நோய் ஈஸியா வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ரொம்ப செலவும் வைக்காது. உங்களோட ஆஹ் என்ன சொல்றதுங்க, உங்களோட ஈல்டையும் உங்களோட விளைச்சலையும் வந்து பாதிக்காது. சருகு நோய்க்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் தனியா வீடியோ போட்டிருக்கோம். சத்து குறைபாடா இருந்துச்சுன்னா என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் தனியா வீடியோ போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிற லிங்க் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. மறக்காம இந்த ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. சருகு நோய் அப்படின்னா கிட்டத்தட்ட எந்தெந்த செயல்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். இதுக்கு மேல நம்மளுக்கு வந்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு சருகு நோயிலிருந்து குணமடையலாம். நம்மளுடைய வெஸ்டா பக்கெட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது. உரம் மூட்டைகளே இல்லாம விவசாயம் பண்ணணும், நல்ல முறையில உங்களோட விவசாயத்தை கொண்டு போகணும், ஆள் பற்றாக்குறை இருக்கு, நம்மளுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த பக்கெட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எல்லா வகையான கிராப்ஸுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சத்து குறைபாடுனாலும் சரி, பேரூட்டச்சத்து குறைபாடுனாலும் சரி, நுண்ணூட்டச்சத்து குறைபாடுனாலும் சரி, ஒரே பக்கெட்ல உங்களுடைய தாவரங்கள், உங்களோட பயிர், உங்களோட மரம், செடி என்னவா இருந்தாலும் சரி, அதோட குறைபாட்டை சரி செய்யறதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணுங்க. ஒரே நாள்ல உங்களோட பக்கெட்ஸ் டெலிவரி செய்யப்படும். பத்து நாள்ல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.